அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வாழைக்காய் கோலா உருண்டை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இட்லி கொப்பரையில் வேக வச்சுக்கலாம். குக்கரில் கூட வேக வைக்கலாம். ரெண்டு விசில் விட்டு நாங்கள் வந்து இட்லி கொப்பரையில் வேக வச்சுக்கிறோம். இது வந்து பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா பூ போல் வெந்துருச்சு. வந்து கத்தி விட்டு நம்ம குத்தி பார்க்கும்போது வாழைக்காய்க்குள்ளே நல்லா இறங்கணும். இப்போ நம்ம எல்லா வாழைக்காயும் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காயில் இருக்கிற தோல் எல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும் போதே வாழைக்காய் தோல் நல்லா ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி எல்லா வாழைக்காய் தோலையும் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காயில் இருக்க தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. ஒரு சில ஒரு சில வாழைக்காய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒரு சில வாழைக்காய் வந்து நல்லா கெட்டியமாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் குத்தி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த வாழைக்காயை நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு பானையில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, காரத்துக்கு மூணு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு முடி தேங்காய் போட்டுக்கலாம். அதே மூடியில் முக்கால் மூடி பொட்டுக்கடலை இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலையும் நிறைய போட்டோம்னா உருண்டை நல்லா கிறிஸ்பியாக வரும். அதே போல் நல்லா சாஃப்டாக வரும், உடையாது. இப்போ வாசத்துக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பானையில் இருக்கிற சூட்டிலே தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நீங்கள் வந்து இந்த தேங்காய் பொட்டுக்கடலையை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் வாழைக்காவை அரைச்சிருக்கோம்ல அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சிருக்கோம் தானே, அதையும் போட்டுக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இதை போட்டுட்டு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பா என்ன பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. தண்ணி ஊற்றினோம்னா கொல கொலன்னு ஆயிரும், அப்புறம் உருண்டை பிரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்குங்களா, நல்லா கெட்டியாக. இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்காச்சு. இப்போ ஒரு அடுப்பில் நீங்கள் வந்து வானலை எண்ணெய் ஊற்றிட்டு ஹை ஃப்ளேமில் இல்லாமல் லோ ஃப்ளேம்லையும் இல்லாமல் ஒரே ஒரு உருண்டையை மட்டும் பொரிச்சு பாருங்கள். அப்படி பிரிஞ்சிச்சுன்னா கவலைப்படாதீங்க. பொட்டுக்கடலையை பவுடராக இது பண்ணிவிட்டு இதை கூட நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணினா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், உருண்டையும் உங்களுக்கு வந்து உதிராது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு பால்ஸாக இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கா. இதே மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக எடுத்து இந்த மாதிரி திருப்பி போடுங்க. இது பார்க்க வந்து மட்டன் கோலா உருண்டை மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இந்த ரச சாதத்துக்கெலாம் இது வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சா. இப்போ நம்ம இதை எடுத்து தட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளோட வாழைக்காய் கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.